இப்போ நேற்று நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணேன்.
Okay okay okay
9:30 to 10:30. நான் வந்து 11 batch police sir.
okay okay
ஆமாம், 20 departmental quota SI exam வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
okay okay
ஆமாம் சார், அதுதான் சார் நேற்று பேசினேன்.
okay. இப்போ அட்மிஷன் தொடர்புடைய தான் நீங்கள் பேசுகிறீங்க. இதை ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம் சார்.
ஏன்னா எல்லாத்தையும் பேச தகவல் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. ஜென்ரலாக Record பண்ணி மற்றவங்களுக்கு இதை அனுப்பலாமா?
Okay sir.
குரூப்பில் போட்டுட்டோம்னா எல்லாரும் கேட்டுப்பாங்க என்ன தகவல் அப்படின்ட்டு. அட்மிஷனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்.
ஆ
ஓகேங்களா?
ஆமாம் sir.
Right, thank you. இப்போ நம்ம வந்து 100 நாள் கிளாஸ் கொடுக்க போகிறோம், சரிங்களா? உங்களோட கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ 100 நாளுக்குள்ளே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார்.
அதாவது பார்ட் டைம் படித்தா, ஃபுல் டைம் படிச்சீங்கன்னா 50 நாளில் படிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே சார். ஆமாம்.
ஏன்னா நிறைய பேர் லீவ் போட்டு படிக்கிறாங்களே, இல்லை முன்னால் லீவ் போடுவாங்க, கடைசியாக லீவ் போடுவாங்க.
ஓகே. ஆமாம் சார்.
அப்போ அவங்களுக்கு 50 நாள், பார்ட் டைம் படிக்கிறவங்க 100 நாள். அந்த டே ஆர்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் எல்லாமே இருக்கும்.
சரிங்க சார்.
உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு 5 சப்ஜெக்ட், ஓப்பன் கோட்டாவுக்கு 4 சப்ஜெக்ட்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
லா இல்லாமல் படித்தா அது ஓப்பன் கோட்டா, ஓகேங்களா?
லா இல்லாமல். ஆமாம் சார்.
அப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு 5 சப்ஜெக்ட்ன்றது ஒரு நாளைக்கு நீங்கள் 5 சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். 5 சப்ஜெக்ட் படிக்கும்போது டெப்த்தாக உங்களால் படிக்க முடியாது.
ஓகே சார். ஆமாம்.
அப்போ எப்படி படிக்கணும்னா கொஸ்டின்
பிரித்து பிரித்து படிக்கணும். நீங்கள் நேற்று சொன்னீங்களா சார்? நேற்று நீங்கள் கிளாஸில் சொன்னீங்கல்ல, நான் ஃபுல்லாக கேட்டேன்.
வெரி கொஸ்டின் ஆன்சராக படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இருக்க அந்த 100 நாளை நீங்கள் மேக்ஸிமம் எப்படி வந்து டைரெக்டாக கேட்குற கொஸ்டினில் படிக்கிறீங்க, படித்த கொஸ்டினை மறக்காமல் இருக்கணும்.
ஆமாம் சார். ஆ
டே 1 படிச்சீங்கன்னா டே 2 போகும்போது டே 1 மறக்கக்கூடாது.
ம் ஓகே சார்.
அது மாதிரி 10 நாள் படித்த டேஸை ஒரே நாளில் ரிவிஷன் பண்ணணும்.
ம் ஓகே. ம் கரெக்டு சார்.
தினமும் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணணும்.
ஆமாம் சார்.
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தினமும் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணணும். இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா 100 நாளைக்கு மெயின்டைன் பண்ணால் கன்ஃபார்மாக பாஸ் பண்ணலாம்.
ஓகே சார். சரிங்க சார்.
முதல்ல நீங்கள் என்ன பண்ண, 2023ஓட டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களா? 2023
இல்லை சார், அட்டன் பண்ணல. நேற்று சொன்னீங்க, நான் அட்டன் பண்ணலை.
ஒரிஜினல் கொஸ்டினை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க, உங்களோட ரேங்க் என்ன, எந்தெந்த சப்ஜெக்டில் என்ன மார்க் வாங்குறீங்கன்னு தெரியும். ஏன்னா நேற்று கிளாஸ்
ஆமாம் சார். இதுக்கு முன்னாடி நான் அட்டன் பண்ணேன் சார்.
ஆ
நான் வந்து ஓப்பன் கோட்டாவில் அட்டன் பண்ணேன். இன்டர்வியூ வரைக்கும் போனேன்.
ம்
ஃபைனல் கட் ஆஃபில் வரல. நான் ஓப்பன் கோட்டாவில். இப்போ ஓப்பன் கோட்டா ஏஜ் இல்லை, டிபார்ட்மெண்டல் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ ஓப்பன்
அதனால் நான் லா வந்து இது வரைக்கும் நான் டச் பண்ணவே இல்லை.
இல்லை லாவை பற்றி கவலைப்பட வேணாம். தினமும் வந்து ஒரு 100லேருந்து 200 கொஸ்டின் கொடுக்குறேன்.
Okay sir.
Chapter வைஸாக தான் கொடுப்பேன். நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணாலே லாவில் 100க்கு 100 அடிச்சிடலாம்.
Okay sir. Okay sir.
இன்னும் சொல்ல போனால் லாவில் ஒரு 2000 கொஸ்டின் படித்தாலே எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணலாம்.
Okay sir.
லாவை பற்றி கவலைப்பட வேணாம். உங்களுக்கு அட்வான்டேஜ் ஓப்பன் கோட்டாவில் பாஸ் பண்ணியிருக்குன்னும் போது நீங்கள் சைக்காலஜியில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, மற்ற சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. கரெக்டுங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ லா மட்டும் படிச்சீங்கன்னா இங்கே பாஸ் பண்ண வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ டே 1 நாளைக்கு ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம் சார்.
இன்றைக்கி நீங்கள் வந்து 2023 டிபார்ட்மெண்ட் கோட்டாவோட பிஎன்எஸ் வந்து கொடுத்துருப்பேன், மீதி கொடுத்துருக்க மாட்டேன். PSO, BNS, GK, psychology, English, Tamil test attend பண்ணிட்டு எனக்கு மார்க் சொல்லுங்கள்.
okay.
உங்களோட ஸ்டாண்டர்ட் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க சார்.
ஏன்னா 2023 எப்படி மாடல் இருந்துச்சோ அதே தான் 2025 இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
கடைசியாக மாற்றப்பட்டது 2023ஓட மாடல். அதை தான் இந்த வருஷம் ஃபாலோ பண்ணுவாங்க.
சரி.
அதே பேட்டர்னில் தான் இருக்கும்.
ஓகே சார். நான் 23ல் எழுதலை, 20 எழுதினேன். 23ல் நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, நீங்கள் விட்டுட்டாலும் இப்போ அட்டன் பண்ணி பாருங்கள்.
ஓகே
உங்களோட எந்த ரேங்க்ல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுப்பீங்க.
ஓகே சார்.
நாளையிலேருந்து நம்ம ஆரம்பிச்சோன்னா அப்போ உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ஸ்ட்ராங் வீக்குன்றதை மைண்டில் வச்சுட்டே நீங்கள் படிக்க முடியும்.
ஆமாம் சார்.
அலட்சியப்படுத்த மாட்டீங்க. ஒவ்வொரு டேஸையும் விட மாட்டீங்க.
கரெக்டு தான்.
கரெக்டா?
ஆமாம் சார்.
ஒவ்வொரு நாளும் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு புரியும்.
ஆமாம் சார்.
போலீஸில் இருந்துட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்காது, லீவு கிடைக்காது.
ஆமாம் சார்.
அதையும் மீறி
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பிரித்து பிரித்து எங்களுக்கு நீங்கள் கைடன்ஸ் கொடுத்தீங்க, அதை ஃபாலோ பண்ணாலே எங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
அதுதாங்க. இப்போ ஒரு வேளை வந்து 2023 நீங்கள் ஒரு 60% மார்க் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம்.
தாராளமாக 50% எல்லாரும் எடுத்துருவீங்க.
ஓகே சார்.
ஒரு 60% எடுக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறது 20% தானே.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த 20%க்கு டெய்லியும் டெஸ்ட் கொடுக்குறேன்.
ம் ஓகே சார்.
அதுலேயே வந்துருமா வராதா?
வந்துடும் சார்.
ரைட். அதுக்கப்புறம் கிளாஸ் நம்ம வந்து சிலபஸ் வைஸ் கொடுக்குறோம்.
ம்
அதையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களால் வர முடியும்.
ஆ கரெக்டு சார்.
அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று, கிடைக்கிற வாய்ப்பு சரியாக பயன்படுத்துங்க.
சரிங்க சார்.
ஏன்னா 2011 சொல்கிறீங்க, 2020 வந்து இப்போ எலிஜிபிள் இந்த வருஷம் இல்லைன்னு சொன்னதால அது நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க.
ஆமாம் சார்.
படித்தவங்களே நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. அதுக்கு முன்னே 2019 பேட்ச் இருக்குங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
2019 எலிஜிபிள் ஆகி இந்த வருஷம் எழுதுறாங்கல்ல.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் 2011 அவங்க 19, உங்களோட ஜூனியர் தானே அவங்க.
ஆமாம், ஜூனியர் தான் சார்.
அந்த ஜூனியர் உங்களுக்கு வந்து ஆஃபீஸராக வந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண ஒரு ஜூனியர், உங்கள் கூட ஒர்க் பண்ண ஒரு ஜூனியர்.
ஆமாம்.
நான் தவறாக சொல்லாத, ஒரு திறமை.
ஆமாம் சார்.
உங்களுக்கு அது சங்கடமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் அந்த சங்கடத்தை தவிர்க்க முடியும்.
ஆமாம் சார்.
அதனால
என் கூட நான் 3-4 பேர் படித்தோம். அதில் 2 பேர் போயிட்டாங்க. அவன் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தான். நான் என்கிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை. அதான் நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம்.
ஓப்பன் போட்டாலும் பிஎஸ்டிஎம்ல போயிட்டாங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, ஏதோ ஒரு அட்வான்டேஜில் யாரோ ஒருத்தவங்க போயிடுவாங்க. ஸோ நம்ம போக முடியலன்னா வருத்தம் நமக்கு இருக்கும்.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? அவங்கள நமக்கு நேருக்கு நேராக பார்க்கவே சங்கடமாக இருக்கும். அந்த யூனிஃபார்மில் பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
அது ஒன்றா படிச்சுட்டு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ அந்த வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த முறை நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக படிங்க. எல்லாருக்குமே ஒரு சில ஆப்ஷன் தரேன்.
ஓகே சார்.
லீவ் போட்டு படிக்க முடிகிறவங்க முன்கூட்டியே லீவ் போட்டுருங்க. ஏன்னா பின்னால் லீவ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க சார்.
லீவு கிடைக்காது, வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க படிக்கிறதுக்கு ஒரு 6 மணி நேரம் ஒதுக்கிங்க.
ஆமாம். Okay sir.
ஓகேங்களா? ஒரு 8 மணி நேரம் தூங்குறீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் தூக்கத்தை குறைச்சிங்க.
சரிங்க சார்.
3 மணி நேரம் வந்து தூக்கத்துலேருந்து எடுத்துங்க.
ஓகே.
இன்னும் ஒரு 3 மணி நேரம் ஏதாவது உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்ல, எப்படியாவது ஒரு ஃப்ரீ டைம் இருக்கும்ல, அங்கே அப்படியே பிரேக் அப்படி ஒரு 6 மணி நேரம் படிச்சீங்க அப்படின்னா 100 நாள் 600 மணி நேரம்
ஆமாம் சார். அது நான் ஒதுக்கிடலாம் சார். இந்த டேஸ்லேயே நம்ம ஒதுக்கிடலாம். அது டைம் வரும். ஆமாம் சார்.
கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். பட் கான்ஸ்டண்ட்டாக நான் சொல்கிற மாதிரி படித்து மனப்பாடம் பண்ணி ரிவிஷன் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கணும். ஒரு டேவை கூட மறக்கக்கூடாது.
Okay sir.
நான் அதுக்கேற்ற மாதிரி Short நோட்ஸும் போட்டு கொடுத்துருவேன்.
Okay sir.
ஏன்னா ஜிகேவை பொறுத்தவரையிலையும் ஓப்பன் கோட்டாவை தான் ஹெவியாக இருக்கும்.
Okay sir.
டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் 30 கொஸ்டின் தான், 15 மார்க்கு தான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னைக்கு கொடுத்தா கூட எல்லாருமே 20 கொஸ்டின் அடிப்பீங்க, கரெக்டா?
ஆமாம், அடிச்சிடலாம் சார்.
அந்த 10 கொஸ்டினுக்கு நம்ம ரொம்பவும் சிரமப்படாமல் எப்படி ஸ்மார்ட்டாக போக முடியும்னு பார்த்தா 50% லோடு குறைஞ்சிரும்.
ஆமாம் சார்.
ஓகேங்களா? அங்கே குறையும் பொழுது மற்ற சப்ஜெக்ட், ஏன்னா நமக்கு வந்து இதில் 30, மீதியில் 140,
கரெக்டு சார்.
140 ப்ளஸ் 30, அதாவது லா சைக்காலஜி எல்லாம் சேர்த்து 140, ஜிகே 30, 30 கொஸ்டின்,
ஆமாம், 140. ஆமாம். ஹார்ட் ஒர்க் தேவையில்ல, ஸ்மார்ட் ஒர்க்கு. நீங்கள் ஜிகேக்காக நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது.
20 கொஸ்டின் எல்லாருமே அடிப்போம்.
நீங்கள் லா மற்ற இது கான்சன்ட்ரேட்.
ஜிகே நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா, ஜிகே ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா என்ன ஆகுன்னா 6 மாதம் ஆகும்.
கண்டிப்பாக சார்.
மற்ற எல்லா சப்ஜெக்டும் முடிக்க முடியாது.
ஆமாம், அதை கவர் பண்ண முடியாது. அதை லைட்டாக பார்த்துக்கலாம், ஜென்ரலாக பார்த்துக்கலாம். இதை நம்ம கான்சன்ட்ரேட்
இந்த 140ல் 135 கொஸ்டின்ஸ் அடிக்கணும்.
கண்டிப்பாக அடிக்கணும்.
ஜிகேவில் எல்லாருமே 30க்கு இப்போ 20 அடிக்கிறீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் ட்ரை பண்ணணும்.
Okay sir.
ஓகேங்களா? அப்போ 10 கொஸ்டின் நம்ம வந்து கட் ஆஃப்ல முன்ன பின்ன வரலாம்.
ஆமாம் சார்.
ஓகே, இன்னைக்கு நைட்டு வந்து சிலபஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். அது எடுத்த உடனே கிளாஸ் வந்து ஏற்கனவே போயிட்டு இருக்கு, அப்படியே கன்டினியூ பண்ணி போயிடலாம்.
சரிங்க.
பட் தலையும் புரியாது வாலும் புரியாது யாருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஏற்கனவே படித்தவங்களுக்கே பயம் வந்துருச்சு, சார் எப்படி படிக்கிறது அப்படின்ட்டு. அதனால் எல்லாருமே டே ஒன்குள்ளே கொண்டு வரேன்.
ஆமாம் சார்.
டே உள்ள ஒன் கொண்டு வந்து அங்கே நான் என்ன கொடுக்குறேனோ 5 சப்ஜெக்ட்டுமே கொடுப்பேன்.
சரிங்க சார்.
நீங்கள் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட்டுமே இருக்கும்.
ஓகே சார்.
லா இருக்கும், ஜிகே, இங்கிலீஷ், மேக்ஸு, தமிழ் இருக்கும்.
சரிங்க சார்.
இது 5யுமே நான் கொடுத்தது மனப்பாடம் பண்ணிட்டு நேரம் இருந்தால் கூடுதலாக நீங்கள் படிக்கலாம்.
சரிங்க சார்.
இதை விட்டுட்டு கூடுதலாக படிக்கிறேன்னு போயிடக்கூடாது.
ஆ okay sir.
ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு ஜிகே படிப்பாங்க, அதில் ஒரு லா படிப்பாங்க, அதில் ஒன்று படிப்பாங்க. அப்படி
நீங்கள் என்ன கொடுக்குற சிலபஸ், நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ, என்ன மெட்டீரியல் கொடுக்குறீங்களோ அதில் அதையே ஃபாலோ பண்ணுறோம்.
போக போக லோடு ஏற்ற நான் ரெடி, உங்களால் தாங்க முடியுமான்னு பார்த்துங்க. அப்போ ஸ்மார்ட்டாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சதெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், தெரிஞ்சதெல்லாம் டிக் பண்ணிகிட்டே வரணும்.
சரிங்க சார். நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் கொடுக்குற ஒரு டே ஒன் கிளாஸ்லேயே 100 கொஸ்டின் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம், 1லேருந்து 100 வரைக்கும் நம்பர் போட்டுங்க.
சரிங்க சார். ஆ
நம்பர் போட்டு தெரிஞ்சதெல்லாம் டிக் பண்ணிட்டே வாங்க.
சரிங்க.
தெரியாததை மட்டும் ரவுண்ட் பண்ணி அதை மட்டும் குறிப்பெடுத்துங்க, அவ்வளோதான்.
சரி சரிங்க சார்.
ஏன்னா 100 கொஸ்டினில் உங்களுக்கு 60 கொஸ்டின் தெரிஞ்சிருக்குமா?
ஆ வரும் சார்.
40 கொஸ்டின் தான் தெரியாது, அதை மட்டும் ரிவிஷன் பண்ணால் போதும். இந்த 100 நாள் நம்ம என்னன்னா தெரிஞ்சதெல்லாம் டிக் பண்ணி எல்லாம் எட்ட தள்ளிட போகிறோம்.
சரிங்க சார்.
தெரியாத மட்டும் ரவுண்ட் பண்ணி 40% படிக்க போகிறோம், அவ்வளோதான்.
சார்
சரிங்களா?
சரிங்க சார்.
ரைட், பார்த்துங்க, அட்மிஷன் போட்டுங்க. ஸோ வித்தின் 1 வீக்.
சரிங்க சார். இந்த 100ன்னு பேசுனாங்க, அவங்க நம்ம இதில் இருந்தால் பேசுனாங்களா சார்? 100.
நூர்ஜா நம்ம தான், நூர்ஜா நம்ம தான்.
ஆ ஓகே.
சிவராமன்றவர் போன வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த வருஷம் அவரே தனியாக வந்து ஆரம்பித்து என்னவோ பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார்.
பட் என்னோட நம்பர் கான்டாக்டை வச்சு தான் அவருக்கு ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதனால நம்ம ஸ்டூடெண்ட் ஏமாந்துடக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அவர் ஏதோ 10th 12th முடிச்சு மாற்றுத்திறனாளி ஒரு ஜியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
சரிங்க
அப்புறம் நம்மள்ட்ட ஒர்க் பண்ணார். இப்போ அந்த இதெல்லாம் சேர்த்து யாராவது ஒரு 4 பேரை வச்சு கிளாஸ் எடுக்கிறாரு.
சரிங்க சார்.
இது வந்து லைஃப்ன்றதை அவர் புரிஞ்சிக்கல. ஏதோ நம்ம சம்பாதிக்கணும்னு பண்ணும்பொழுது யாரும் போய் ஏமாந்துடக்கூடாதுல்ல.
ஆமாம், Correct sir.
என்னோட கான்டாக்ட் ஒரு வருஷம் அவர்கிட்ட இருக்கும்போது எல்லாருமே ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், இருப்பாங்க.
அதான் ஒரு எச்சரிக்கையாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அதை மீறி தரம் இருக்கு, நல்லா எடுக்கிறோம், சூப்பராக எடுக்கிறான் போகிறோம்.
ஆமாம், அதான் நீங்கள் சார் நேற்று அந்த கிளாஸில் நீங்கள் சொன்னதுனால தான் உங்கள்கிட்ட ஒரு ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட.
இல்லை அதில் இங்கே வந்து நூர்ஜியான்னு இப்போ ஒருத்தவங்க, ஷியாமலா 2 பேர் தான் இப்போ வந்து இப்போ கரண்ட்டில் ஒர்க் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே.
நான் குரூப்பில் நம்பர் அவங்க நம்பர்லாம் ஷேர் பண்ணுறேன். அதர்ஸ் நம்பர் வந்து இது பண்ணிக்க வேண்டாம்.
அவங்க பேசுனாங்க சார், அவங்கள்ட்ட நான் பேசிட்டேன்.
Right right, very good.
பேசிட்டு அப்போ உங்கள்கிட்ட சார்கிட்ட நான்
Follow பண்ணீங்க. இப்போ நம்ம டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் கோர்ஸ் வந்து 100 days course 30,000 போகிறோம்.
ஆ
10 டேஸ்க்குள்ளே நீங்கள் அட்மிஷன் போட்டால் 15,000.
ஓகே சார்.
ஓகேங்களா? ஃபாலோ பண்ணீங்க. நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு கூட ஒரு 1 வீக் கழிச்சு கூட பே பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க சார். அதான் சொன்னாங்க, நான் நெக்ஸ்ட் வீக் தான் பே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, ஓகே
உங்களுக்கு திருப்தி இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா?
ஓகே சார்.
உங்களுக்கு பாஸ் பண்ண முடியும், திருப்தி இருக்குது, ஓகே, சரியான டைரெக்ஷனில் போயிட்டு இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே, இல்லை உறுதியாக கண்டினியூ பண்ணுறேன் சார்.
இல்லை அது உங்களோட
நேற்று சார் நீங்கள் first impression best impression sir.
very good.
நீங்கள் நான் நேற்று பேசினதே வந்து நமக்கு தெரியல. நம்ம போலீஸில் 14 வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டோம். சார் எப்படி என்ன சொல்கிறாங்கன்றத ஒரு நம்ம தெரியும்ல, நம்ம கணிச்சிருவோம்ல
கண்டிப்பாக. நான் என்சிஏ கிளாஸ் எடுக்கிறதுல 24 வருஷம் முடிச்சிட்டேன்.
சார். ஆமாம் சார்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் கோட்டா எடுக்கிறத 24 வருஷம் முடிச்சிட்டேன்.
ஆ சரிங்க சார்.
ஓகேங்களா? அதனால போலீஸை நான் 24 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம் சார், நம்மளுக்கு தெரியல அது எது எப்படி என்னன்றது நமக்கு தெரியும்.
இல்லை உங்களோட ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம இதுக்கு மாதிரி கிளாஸ் நாங்கள் போய் அட்டன் பண்ணியிருக்கோம், படிச்சிருக்கோம். 2-3 SI exam attend பண்ணியிருக்கோம், இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம். நம்ம எல்லாமே தெரியும்ல.
வெரி குட்.
எப்படி நீங்கள் சார் அனலைஸ் பண்ணி தனித்தனியாக பிரித்து எது என்னன்னு சொல்கிறீங்கன்னா, இது தெரியாமல் தான் நான் ரொம்ப நாள் இருந்திருக்கோம் முன்னாடிலாம் படிக்கும்போது.
அதாவது இல்லை, அதாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 10 பொருள் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு சாக்கில் கட்டியிருக்குன்னா 10ஐயும் சேர்த்து தூக்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம் ஒரே சமயத்தில்.
ஆமாம் சார்.
பிரித்து வச்சு ஒன்று ஒன்றா தூக்குனா ஈஸியாக தூக்கிடலாம்.
ஆமாம் சார்.
சின்ன சின்ன ஸ்டெப்பாக வச்சா ரொம்ப தூரம் போகலாம். பெரிய ஸ்டெப் வைக்கணும்னு நினச்சுன்னா ஒரு அடி கூட வைக்க முடியாது.
ஆமாம், கரெக்டு தான் சார்.
நம்ம சின்ன சின்ன ஸ்டெப்பாக வச்சு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், ரொம்ப லாங் போகலாம். அவ்வளோதான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியான கைடன்ஸ் இருக்கும், சரியான வழிகாட்டுதல் இருக்கும். ஸோ தனியாக கஷ்டப்படாமல் வித் டெஸ்ட்டு, ரிவிஷனு, நோட்ஸு எல்லாமே ஒரே கிளாஸில் முடிஞ்சிடும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பெஸ்ட்டாக பண்ணிடலாம். இன்றைக்கி நைட்டு கிளாஸ்க்கு வாங்க, பார்த்துக்கலாம். உங்களை அவங்க வந்து நம்பர் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிப்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறத வந்து ஷேர் பண்ணிக்கலாமா?
Thank you sir. Thanks.
இதுதான் பொதுவான தகவல்.
ஆ பண்ணிக்கலாம் sir, no problem.
எல்லாரும் கேட்டுப்பாங்க. ஏன்னா இப்போ எனக்கு இப்போ நான் நீங்கள் கால் பண்ணும்போது நான் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ உங்கள்கிட்ட சொன்ன எல்லா தகவலையும் ஒரு 10-20 பேர்கிட்ட சொல்ல எனக்கு நேரம் கிடையாது.
Okay sir. Okay sir.
ஓகேங்களா? அதனால வந்து பொதுவாக நம்ம ஷேர் பண்ணிப்போம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான்.
Okay sir.
நீங்கள் கேட்டிங்களா இப்போ நூறுஜியா வந்து இங்கே தான் இருக்காங்களா?
Okay sir. Thank you.
ஸோ அது மாதிரி அந்த தகவல்லாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் சார்.
நேரம் எனக்கு மிச்சம். ஏன்னா உலகத்தில் கிடைக்காத ஒரு விஷயம் நேரம் தான்.
ஓகே சார்.
டைமை மட்டும் சரியாக மேனேஜ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம வேறு எங்கேயோ இருப்போம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதை வந்து சரியாக இது வரையும் மேனேஜ் பண்ணல.
Yes sir.
2011 join பண்ண அன்னைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு தீவிரம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ம் சரி சார், பார்த்துங்க. நம்ம இனி கிளாஸில் வந்து தீவிரமாக படிக்கிறதுல வந்து பார்க்கலாம். உங்களுக்கு any doubt, so any enquiry, இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா என்னோடய சிஸ்டத்துக்கு இந்த நம்பர் இருக்குது வாட்ஸ்அப்பு, நான் டைரெக்டாக உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருப்பேன்.
சரிங்க sir. sir சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
கால் பண்ணி எடுக்காட்டி வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க.
Okay sir.